சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்ற ஆட்கள் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சை கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்றாங்களா இருக்கும். அவங்க எல்லாருக்கும் வாயில மண்ணை தான் நிச்சயமா உயர்திரு இளையராஜா அவர்கள் போட்டாருன்னு நான் பாக்குறேன். எனக்கு என்னங்கன்னாங்க, ஆகமம் ஒன்று இருக்கு, ட்ரெடிஷன் ஒன்று இருக்கு.
எஸ்,
நீங்க பத்மநாபசாமி கோயில் கேரளாக்கு போனீங்கன்னா நீங்க மெயிலா இருந்தா சட்டையை கழட்டிட்டு தான் உள்ள போகணும்.
சட்டையை கழட்டிட்டு போகணும். சரி
நான் பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் பிரசிடென்டா இருந்தாலும் எந்த ஜாதியில இருந்தாலும் இல்ல நான் சட்டையை போட்டு, அது ஆகம விதிப்படி வரல, ஆனா ட்ரெடிஷன்ல வருது.
சரி, ஓகே,
குருவாயூரப்பன் கோயிலுக்கு போனாலும் நீங்க சட்டையை கழட்டிட்டு தான் நீங்க போகணும், அது ஆகம விதிப்படி வரல, ட்ரெடிஷன்ல வருது.
சரி, ஆமா,
இந்த கோவில் பொறுத்த வரைக்கும்
இல்ல நான் கேட்கிறேன், அங்க பிராமணர்கள் சட்டை கட்டி போக கூடாது, மற்றவங்க சட்டை கட்டி போகணும்னு இருக்கா? டிஸ்கிரிமினேஷன் இருக்குதா?
எல்லாரும் என்னங்க
எல்லாரும் தானே இருக்குது.
இல்ல அங்க எல்லோரும் சட்டையை கழட்டிட்டு போகணுங்கிறார்.
இங்க மட்டும் அர்த்த மண்டபத்துல ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டும் எப்படி போக கூடாதுன்னு சொல்றீங்க?
இங்கேயும் இங்கேயும் அவரே சொன்னார் இல்லைங்களா?
அது இது நீங்க சொல்ற உதாரணம் இதுக்கு பொருந்தாது.
நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் எம்பி சார், நான் let me complete.
நீங்க சொல்ற உதாரணத்துக்கு இதுக்கு பொருந்தாது sir.
நீங்க திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நீங்க என்ன நீங்க போராடுறீங்க, நீங்க தயவு செய்து சொல்லுங்க. அந்த கோயில் ஒரு வருஷமா பூட்டி இருக்கு, வெறும் வெறும் அர்ச்சகர் மட்டும் போய் பூஜை பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல அதுதான் சொன்னார் அவரு. இல்ல அதை அதை தான் அவரும்
அதுதான் நான் கே
ஆ, அதுக்கு
சுட்டி காட்டினாரு.
நீங்க என்ன சார் சொல்றது?
நீங்க என்ன பண்ணீங்க?
நான் தான் ஆரம்பத்திலே நான் பேசினேனே.
நீங்க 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 இருக்கிற நீங்க இருக்கிற கூட ஆட்சி தானேங்க, சமூக நீதி ஆட்சி தானேங்க.
நீங்க நீங்க ஆதரிக்கிறீங்களா? வாங்க நாளைக்கு வாங்கல சார். நீங்க சும்மா டிவியில மட்டும் உட்காந்து பேசுறீங்களா?
அந்த கோவிலை திறப்பதற்கு நீங்க என்ன பண்ணீங்க?
பாரதிய ஜனதா கட்சி தான் சார் அங்க வந்து மனு கொடுத்தாங்க.
சமூக நீதி ஆட்சி தமிழ்நாட்டுல நடக்கலன்னு அப்ப ஒத்துக்கோங்க.
அங்க வந்து அனுமதிக்க வேணாம்னு சொல்லி கொடுத்தவங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க
இல்ல உங்களை அழைக்கிறார்
இல்ல இல்ல, நீங்க
சார்.
அவரு.
தெரியுமா உங்களுக்கு?
சமூக நீதி சமூக நீதி ஆட்சி
இல்ல ஸ்ரீராம்,
நீங்க என்ன இதுல பேசுறீங்க?
தமிழ்நாட்டுல நடக்கலன்னு ஒத்துக்கோங்க.
என்ன ரைட்ல உங்களுக்கு பேச
ஸ்ரீராம்
அந்த கோயில் ஓபனிங்க்கு நீங்க என்ன
இதுல இருக்கு
இல்ல அது உங்களை அவங்கள கூப்பிடுறாரு அவரு,
பண்ணீங்கன்னு சொல்லுங்க. அங்க யாரு
சார்?
வாங்க நம்ம சேர்ந்து
தடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
அது நாங்க
செய்வோங்கிறார்,
நான் வரேன்,
அதுக்காக போராடுவோம் சார்.
சேர்ந்து
வருகிறேன்,
அதுல சம்பிரதாயம்
செய்யலாங்கிறார்.
நான் வரேன்.
நான் தான் சொல்றேன்.
அங்க யார் தடுத்தார்னு சொல்லுங்க.
நான் சொன்ன பன்னெண்டாயிரம் கோயில்ல பாதிக்கு ஆயிரக்கணக்கான கோயில்ல இன்னைக்கு போக முடியலங்கிறத சொல்றேன்.
சரி, நீங்க எவ்வளவு நீங்க போராடினீங்க, நீங்க எவ்வளவு போராடினீங்க அந்த கோவிலுக்கு? யார் உங்களை தடுத்தார்?
ஆயிரக்கணக்கான கோயில்ல ஆயிரக்கணக்கான கோயில்ல வழிபட உரிமை இல்லைங்கிறத நான் சொல்றேன்.
ஆயில் அவர்கள் பேசுவார்களா? அந்த கோவிலை வாங்க, திறக்கிறதுக்கு
ஒவ்வொருத்தரா பேசுவோம்,
வாங்க, நீங்க போராட்டத்துக்கு
வழி பண்ணுங்க,
ஒவ்வொருத்தரா பேசுவோம்.
வர்றீங்களா?
திறக்கிறதுக்கு வழி பண்ணுங்க.
வர்றீங்களா?
ஓகே, வர
நீங்க நீங்க சமூக
என்னோட பாயிண்ட்,
வர வர
நீதியை பத்தி
என்னோட
வர வர திரு
பேசுறீங்களா?
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ரவிக்குமார் வர.
வாய்க்கிடிய வாங்க சார், பாரதிய ஜனதா கட்சி வாங்கல.
இல்ல இல்ல சார், என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் வரேன் சார், நீங்க கூட இருக்கிற ஆட்சியில
சரி சரி
உங்களுக்கு உங்களுக்கு இதை பேசுறதுக்கு
வருவாங்களான்னு கேளுங்க.
நாங்க தொடர்ந்து பேசிட்டு தான்
அருகதே இல்லை.
நான் வரத்துக்கு ரெடி.
இருக்கிறோம்.
இதற்கான விதியை உருவாக்குனவங்க நீங்க.
நீங்க கூட ஆட்சியில இருக்கீங்களே,
சரி வர
இது வந்து
நீங்க
சமூக நீதி
திசை திருப்புற முயற்சி, வேற
நீங்க நீங்க
ஆட்சி வருமான்னு கேளுங்க.
ஒண்ணும் கிடையாது.
உருவாக்குன இந்த வர்ணாசிரம விதியின் அடிப்படையில் தான் சார் இன்னைக்கு அங்க நுழைய முடியல.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான்
அதுக்கு
ஒவ்வொருத்தரா பேசுங்க,
நீங்க தான்
வரேன், நான் வரேன்.
காரணம் யாரு?
ஒவ்வொருத்தரா பேசலாம்.
Let me
வர
நீங்க தான் அதுக்கு
complete.
திரு
காரணம்.
வருஷமா நாங்க தான் போராடிட்டு இருக்கிறோம்.
ரவிக்குமார் வர வர வர.
நான் வரேன்.
எஸ், ஓகே,
அதே மாதிரி
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன், இவர் வர சும்மா இது திசை திருப்புற முயற்சிங்க.
ஆ
நூறு வருஷமா நாங்க தான் நாங்க தான் போராடிட்டு இருக்கிறோம்.
திசையெல்லாம் திருப்பலங்க. நீங்க ஒருத்தர் நான் இல்லைன்னு சொன்னதையாலையும் நீங்க திருப்பி திருப்பி அவரு ரெண்டே கான்ட்ரடிக்ஷன்.
இந்த மாதிரியான மாற்று அமைப்புகள் தான் போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கருத்தை பத்தி பேசுறோம், உடனடியாக அவரை
சரி,
இல்ல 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 இல்ல
கார்னர் பண்றதுக்காக இந்த வேலையை பண்றாரு.
ஓகே
ரெண்டு கான்ட்ரடிக்ஷன்.
குறைந்தபட்சம் இந்த மாதிரியான முறைகளால் தான் வாதங்கள் வந்து குட்டிச்சவரா போகுது.
அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் என்னால பேச முடியாதுங்க.
ஓகே.
எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் தான் நான் பேசுவேன்.
இல்ல அவர் பேசுங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஸ்பெசிபிக் கொஸ்டின் வராரு, பாயிண்டடா ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ரெண்டே நிமிஷம். ஆமா,
அர்த்த மண்டபத்திற்கு வெளியில உள்ள இந்த வேறுபாடு எதன் அடிப்படையில் நடக்குதுன்னு கேட்கிறாரு.
உங்க லேர்னட் பர்சன் முதல்ல பேசுனவர் சொன்னார் பாத்தீங்களா, நான் பிராமினா இருந்தாலும் மடாதிபதிகள் வராங்கன்னு.
ஆமா, மடாதிபதிகள்.
நீங்க அவர் ஒருவேளை நான் பிராம் நான் பிராமினை தவிர யாருமே அங்க அலோவ் பண்ணக்கூடாதுன்னா நான் இதை எதிர்ப்பேன்.
சரி,
அங்க மடாதிபதிகள் அவர்கள் பிராமணர்கள் அல்லாதவர்களா இருந்தாலும் வராங்கன்னா அந்த அந்த கோவிலோட ட்ரெடிஷனை நம்ம மதிக்கிறோம்.
அப்ப
அந்த அந்த
இன்னொன்னே சொன்னார்,
மடாதிபதிகள் வரலாம், இளையராஜா வரக்கூடாதா?
கோவில
சொன்னாரு, இன்னொன்னையும் சொன்னாரு.
அதை நீங்க அதை நீங்க என்னங்க
அர்த்த மண்டபத்துல கிருபானந்த வாரியார்ல தொடங்கி நான் உட்பட நாங்கெல்லாம் போய் வழிபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறார்.
அப்ப அந்த அந்த கோவில் கிளாரிட்டியை கொடுக்க சொல்லுங்க.
அப்போ நான் என்ன கேக்குறேன், மடாதிபதிகள் போலாம், இளையராஜா போக கூடாதுன்னு அர்த்தமா?
அந்த கோவிலோட கிளாரிட்டியை கொடுக்க சொல்லுங்க. இல்ல அந்த கோவிலோட கிளாரிட்டி கொடுக்க சொல்லுங்க.
அதுவும் தப்பு தானே?
யார் போனாரோ அவரே நான் எனக்கு அது நடக்கலன்ற போது நம்ம இங்க பேசுறோம்.
சரி சரி, இல்ல அதுல அதுல இன்னொரு விஷயம் சொன்னார்.
இல்ல இல்ல இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம்.
நான் உங்கள்கிட்ட தான் வரேன், உங்கள்கிட்ட தான் வரேன். ஆ சரி,
ரெண்டாயிரத்தி அஞ்சுல ராமநாதர் சுவாமி கோவில்ல ஜெயேந்திரர் அவர்களா உள்ள அனுப்பு அனு சாண்டம் சானட்டோரியம்ல அலோ பண்ணல. அந்த கோவில் படி அந்த பிரீஸ்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சுல
அதையும் எதிர்க்கணும், அதையும் எதிர்க்கணும்.
ஏங்க அதையும் எதிர்க்க தாங்க வேணும்.
இப்ப நம்ம எதிர்ப்போம், நம்ம கன்வீனியன்ஸ்க்கு இப்ப எதிர்ப்போம், அன்னைக்கு நம்ம எதிர்க்க மாட்டோம்.
இல்ல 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 சார், அது எப்படி அது
ஏங்க எல்லா விதமான தீண்டாமையை தாங்க எதிர்த்து நாங்க பேசிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு மட்டும் இல்ல.
ஏன்னா எங்க அந்தந்த கோவிலுக்கான அந்த அதுவும் சாண்டம் சானட்டோரியம்ல அவர் உள்ள அலோ பண்ணல, ஜெயேந்திரர் அலோ பண்ணல.
அது தப்பு தானே? அது தப்பு தானே? இல்ல அது தப்பு தானே?
அது தப்பு நீங்க சொல்லுங்க, இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க உங்கள்கிட்ட கேட்கிறேன் நான், தவறு தான்றேன் நான், நான் தவறுன்றேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அதுல.
நான் அது என்ன சொல்றேன்னா அந்தந்த கோவிலுக்கு யாராக இருந்தாலும் அந்த ட்ரெடிஷனை மதிக்கணும்ன்றதான் என்
இல்ல சார்,
தப்பு தப்பு தான்.
பாயிண்ட்.
ட்ரெடிஷனை
ரைட்டு,
ஆனா நீங்க இஷ்டத்துக்கு மாத்திரம் போது
மதிக்கணுன்றதுக்காக எல்லா சமயங்களையும் ட்ரெடிஷனை மதிக்க முடியாது.
ட்ரெடிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், ட்ரெடிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்.
நாங்க வந்து திரௌபதி அம்மன் கோயிலை பத்தி பேசினா நீங்க திசை திருப்புறன்னு பேசுறீங்க பாத்தீங்களா?
நான் வரேன். இல்ல இல்ல ஒரே விஷயம் இல்ல, ட்ரெடிஷ் ட்ரெடிஷன் ட்ரெடிஷனை மதிக்கணும்.
இல்லைன்னா நாங்க சமூக நீதி நாடுன்னு சொல்லுவீங்க. அந்த சமூக நீதி தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அவல நிலை இருக்கின்றது பத்தி யாருமே பேச மாட்டேன்றீங்க, ஓடி போயிடுறீங்க.
இல்ல ட்ரெடிஷனை நான் ஒரே விஷயம் இல்ல, நான் இல்ல இல்ல ட்ரெடிஷனை மதிக்கணும்.
ஏன்னா ஆட்சியில இருக்கீங்க, ஏன்னா அது கூட அலையன்ஸ்ல
பேசுற அவரே இல்ல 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 எம்பி தான் தொடங்கினாரு. இல்ல
இல்ல இல்ல இல்ல
இருக்கீங்க, அதனால பேசாம ஓடுறீங்க.
இல்ல எம்பி தான் தொடங்கினாரு. நீங்க வேற இடத்துக்கு வரீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ட்ரெடிஷனை மதிக்கணும்.
ம்
நம்ம ட்ரெடிஷன்ல பல விஷயம் இருந்திருக்குது, பல விஷயம் இருந்திருக்கு.
ஏங்க சும்மா நீங்க எல்லாம் லைவ்ல போகும்போதே இவ்வளவு திருப்பி வேலை செய்றீங்க பாருங்க.
இன்னைக்கு அதெல்லாம் சட்ட ரீதியா எதிர்க்கக்கூடியது. நீங்க நம்ம ட்ரெடிஷன்ல ஒரு ஒரு இறந்த பிறகு மனைவிகள் தீக்குளிக்க வேண்டும்.
லைவ்ல பேசும்போதே இவ்வளவு திருப்பி திருக்கிறீங்க.
இது திருப்புறது இல்லைங்க,
வர வர திரு ரவிக்குமார்
முதல்ல நான் தான் அதை பத்தி பேசினேன்.
இது உங்ககிட்ட பதில் இல்லை
வரேங்க, வர வர
இன்னைக்கு
எம்பி.
வர
இல்ல இல்ல இது உங்ககிட்ட பதில் கிடையாது
பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் அறநிலையத்துறை கீழே
சரி
என்பதுதான் என்னுடைய
இருக்கு.
வர
பாயிண்ட் எம்பி சார்.
ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல தலித்துகள்
வர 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 இல்ல
உங்ககிட்ட பதில்
சென்று
வர வர
இல்ல எம்பி
வழிபடவே
ரைட்
சார், அதான்
முடியலங்கிறத
சரி, நான்
என் பாயிண்ட்.
நான் தான் பேசினேன், நீங்க பேசல, நான் தான் பேசினேன்.
வர வர இல்ல இல்ல அதுக்குள்ள போனா நீங்களும் இல்ல அது அது நான் நான் ஸ்பெசிபிக் இஷ்யூஸ் வரேன்.
இதுக்காக நாங்க தான் போராடி இருக்கோம். ஏங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து
நீங்க தான் தொடங்குனீங்க, நீங்க தான்
பேசுனீங்க, ரிசல்ட் என்ன சார்?
போராடுனதா சார்?
தொடங்குனீங்க, அதுல பிரச்சனை இல்லை.
நீங்க
பாரதிய ஜனதா கட்சி போராடுனதா?
நான் வர வரேன்
பேசுனீங்க, ரிசல்ட் என்ன சார்?
ஆர் எஸ் எஸ் போராடுனதா? அதுக்காக
நீங்க
வர
அதுக்கு மேல்பாதியில போராடுறது நாங்க தான் சார்.
பேசுனீங்க, ரிசல்ட் என்ன? அவ கூட விட்டுருங்க.
சரி வர இல்ல
நீங்க வந்து அதை பத்தி
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்,
நான் ட்ரெடிஷன் பத்தி ஒரு கேள்வி
பேசுறீங்க.
இல்ல நான்
உங்களுக்கு என்ன
வர வர திரு ரவிக்குமார்
ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்,
அருகதை இருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு?
பேசலாம் பேசலாம்.
நான் இல்ல இன்னொன்னு கேட்கிறேன்.
அதுதான் கேட்கிறேன் நான்.
சரி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.